ஜோக் எல்லாருக்கும் வணக்கம் இந்த மாதிரி மேடையில் ஏறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன்னு எனக்கு தான் தெரியும் அதுக்கு முன்னாடி வந்து சாதனையாளர்கள்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க சிவக்குமார் சார் இருக்காரு நம்ம ஹீரோ இருக்காரு கார்த்திக் சாரு என்ன வாத்தியார்ன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிஞன்னு அவசியம் இல்லை எம்ஜிஆர் சாரை பற்றி நான் வந்து சொல்லணும் அவசியமே கிடையாது இதை பற்றி ரொம்ப அதிகமாக பேசியிருக்கோம் நான் சத்யராஜ் சார் கூட நான் வாத்தியார் அப்படின்னாவே சத்தியராஜ் சார் வந்து பேசிட்டே இருப்பார் அவர் எம்ஜிஆர் சாரை பற்றி அந்த மாதிரி ஒரு ஒரு ஐகானிக் ஒரு ஆக்டரை வந்து போர்ட்ரேட் பண்ணுறது சாதாரண விஷயமே கிடையாது அந்த மாதிரி ஒரு ஒரு ஐக்கான ஒரு லெஜண்ட கார்த்திக் சார் பண்ணிருக்காரு அமைப்பு சொல்லுவாங்க இந்த மாதிரி அமைப்பு வந்து எல்லாருக்கும் கிடைக்காது அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து எம்ஜிஆர் சார் வந்து பண்ணால் சாதாரண மேட்டர் கிடையாது அந்த பாடி லாங்குவேஜ் அந்த அந்த ஜெஸ்டரு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க பாருங்கள் இது எல்லாத்துலையுமே கரெக்டாக இருந்து அந்த பாடி லாங்குவேஜில் இருந்து கரெக்டாக வந்து கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு நான் ஒன்றும் ஃபுல் படம் பார்க்கல பார்த்துட்டு டெஃபனண்டாக வந்து சந்தோஷப்படுவேன் நிறைய பேரை பற்றி இங்கே பேசலாம் நிறைய டெக்னீஷியன்ஸு எல்லாமே வந்திருக்காங்க பெரிய விஷயம் நான் ஸ்டூடியோ கிரீனில் வந்து ரெண்டாவது படம் பண்ணுறேன் ஞானவேல் சார் தேங்க்யூ ஸோ மச் நிறைய பேர் பேசிகிட்டே இருக்கலாம் நான் யாரையுமே விடலை பட்டு எனக்கு பிடிச்ச டைரக்டர் நலன் சார் ஏன்னா அவர் தான் வந்து காதலும் கடந்து போகல வந்து என்னை வந்து ரீஎன்ட்ரி கொடுத்த டேரக்டரு நலன் ரொம்ப தேங்க் ஏன்னா அவர் படத்தில்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காரு இந்த படத்துலையும் எனக்கு கொடுத்தாரு அதில் ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிவிட்டு நான் முடிச்சுக்கிறேன் ஸ்கிரிப்டை வந்து கார்த்திக் சார் படித்தாரான் நம்ம ஹீரோ படிச்சிருக்காரு படிச்சுட்டு யார் அந்த மணி சார் யார் பண்ண போறாருங்க அப்படின்னு கேட்டிருக்காரு போல இருக்கு இப்போ நரன் சொன்னாரா நம்ம ஜி எம் சுந்தர் சார் தான் பண்ணுறாரு அப்படின்னு இப்போ அவரா சரி ஓகே அப்படின்னாரு கார்த்திக் சார் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டன்ட் இன்சிடென்ட் வந்து என் லைஃப்பில் நடந்திருக்கு என்னென்னா சத்யராஜ் சார் வந்து என்னை வந்து பாரதி சார் சார் ராஜா சார்கிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு சத்யராஜ் சார் வணக்கம் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டியூட்டு ஆனந்தராஜ் நான் தப்பாக எடுத்துக்காதீங்க நானும் ஒன்று கிளாஸ்மேட்டு அதனால் நான் உரிமையாக சொல்லிக்கிறேன் நிறைய பேர் வந்திருக்காங்க நிறைய டேரக்டர்ஸ் வந்திருக்காங்க தேங்க் யூ ஸோ மச் பதீஸ் ஆப்பர்ச்சுனட்டி தேங்க் யூ தேங்க்யூ தேங்க்யூ சார் ஒரே ஒரு கேட்டுறேன் சார் காதலும் கடந்து போகும் திரைப்படத்தில் வந்து சிவாஜி சாருடைய வாக் அது வந்து ஐகானிக்காக பண்ணீங்க அப்போ டெஃபினெட்லி இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர் சாருடைய வாக்கும் நீங்கள் ஐகானிக்காக பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா அந்த ஒரு வாக் மட்டும் எங்களுக்காக சார் ஒரு இல்லை இல்லை அது வந்து கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு நான் பண்ணல அது ஆமாம் அவர் தான் கரெக்டாக பண்ணியிருக்காரு ஓகே நீங்கள் படத்தில் நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக சிவாஜி சார் மாதிரி பண்ண நான் பண்ணி காமிக்கிறேன் Thank you thank